மேடம், என்ன களி கிண்டிக்கிட்டு இருக்கீங்க?
பிரதர், இது களி இல்ல பிரதர், இது அந்த காலத்துல ராணிங்க யூஸ் பண்ண சாஃப்ரான் ஜெல்லு. இந்த சாஃப்ரான் ஜெல் எப்படி பண்ணணும் அப்படின்னா, சுத்தமான அலோவேரா ஜெல்லை இந்த மாதிரி கண்டெய்னர்ல எடுத்துட்டு ஒரிஜினல் குங்கும பூவா இருக்கணும். இதுல ரோஸ் வாட்டர்ல போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா சோக் பண்ணிக்கணும். அந்த ரோஸ் வாட்டர் இந்த குங்குமப்பூ எக்ஸ்ட்ராக்ட இந்த அலோவேரா ஜெல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த காலத்துல மோஸ்ட்லி இந்த மாதிரி குங்குமப்பூ பயன்படுத்தின ஜெல்லர் கிரீமு இந்த மாதிரி ஒரு பொருளை தான் வந்து அந்த காலத்துல ராணிகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. குங்குமாதி ஆயில் நிறைய பேர் குங்குமாதி ஆயில் வந்து டைரக்டா யூஸ் பண்ணா ஆயிலி ஸ்கின் இருக்கவங்க பிம்பிள்ஸ் அந்த மாதிரி நிறைய வருன்றதுக்காக பயப்படுவாங்க. சோ அந்த இதை வந்து இந்த மாதிரி கிரீம் பேஸ்ல யூஸ் பண்ணும்போது ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க கூட தாராளமா இந்த கிரீமை வந்து யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்றதுனால முகத்துல வந்து பிக்மெண்டேஷன், மங்குன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மங்கு, பிக்மெண்டேஷன், ஃபேஸ்ல இருக்க பிம்பிள்ஸ், ஸ்காரு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா வந்து கிளியர் ஆகும். ஃபேஸும் வந்து நல்லா க்ளோவா சூப்பரா இருக்கும். இந்த சாஃப்ரான் கிரீம் வந்து நம்ம 299 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணிடுவோம்.